ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன். இந்த பழமொழி நம்ம நாட்டில் சித்த மருத்துவம் சிறப்பாக இருந்தபோது சொல்லப்பட்டது. இந்த பழமொழி காலப்போக்கில் மருவி ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியம்னு மாறி போச்சுங்க. இந்த பழமொழியை நாம இப்போ ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டோங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். NTA, national testing agency, இவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறவங்கன்னு நமக்கு நல்லா தெரியுங்க. இவங்க JEE Main, CMAT, JNUT, ICAR இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இவங்க தான் நீட் எக்ஸாமையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீட் எக்ஸாம் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. National Eligibility cum Entrance Test. Entrance exam எதுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க? ஒரு ப்ரொஃபஷனில் திறமையானவங்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ உங்கள் ப்ரொஃபஷனில் பிஹெச்டி பண்ணோம் அப்படின்னா நீங்கள் யூஜிசி நெட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினா தான் பிஹெச்டி பண்ண முடியும். அந்த யூஜிசி நெட்டையும் இந்த என்டிஏ தாங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏன் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா திறமையானவர்களுக்கு தான் அந்த சீட் கிடைக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கம்தான். அதே மாதிரி தாங்க நீட் எக்ஸாமையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச விஷயம் தாங்க. நீட் எக்ஸாமோட அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ்னு நிறைய இருக்குங்க. ஆனால் இந்த வீடியோவில் ஏன் நீட் எக்ஸாமை தமிழ்நாட்டில் எதிர்க்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நீட் எக்ஸாமை தமிழ்நாட்டில் எதிர்ப்பதற்கான முதன்மை காரணம், இந்த எக்ஸாமில் சிபிஎஸ்சி அண்ட் ஐசிஎஸ்சி சிலபஸை கவர் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதனால இந்த சிபிஎஸ்சி அண்ட் ஐசிஎஸ்சி ஸ்கூல்ஸில் கரிக்குலமில் படித்த பசங்க மட்டும்தான் இதை வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியறதாகவும் இவங்களுக்கு மட்டுமே டாக்டர் கனவு நினைவாகிறதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டேட் போர்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீட் எக்ஸாம் ரொம்பவே டஃப்பாக இருக்குங்க. நமக்கு தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் சமச்சீர் கல்வி தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இதை நம்ம யோசிச்சு பார்த்தா நியாயமானதாக தாங்க இருக்கு. அவங்க கோரிக்கையும் நம்ம நியாயமானதாக தான் பார்க்க முடியுது. ஏன்னா லோ சோஷியோ எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்களால கண்டிப்பாக சிபிஎஸ்சி எஜுகேஷனை அஃபோர்ட் பண்ண முடியாது. லட்சங்களை கொடுத்து கோச்சிங் சென்டரில் படிக்கவும் முடியாது. அப்போ இந்த ஸ்டூடெண்ட்டோட எம்பிபிஎஸ் கனவு கலைஞ்சு போகுது. அதனால தான் தமிழ்நாட்டில் நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை எதிர்க்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு கேள்விங்க, நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் லோ சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா?
இந்த நீட் எக்ஸாம் வந்து it's a common எக்ஸாம்ங்க, எல்லாருக்குமே ஒரே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான். அதனால இன்னொரு ப்ராப்ளமும் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மெடிக்கல் காலேஜ்லலாம் அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸை அட்மிட் பண்ணிடுறாங்க. இதுவும் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்க. ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, இந்த லோ சோஷியல் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்காங்களா? எல்லா ஸ்டேட்லையுமே தான் இருக்காங்க. அவங்களாம் ஏன் நீட் எக்ஸாமை எதிர்த்து போராடலை? ஏன்னா அவங்க இதை ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக மட்டும்தான் பார்க்குறாங்க. இது ஒரு தகுதி தேர்வு, இது உங்களோட திறமையை நிர்ணயிக்கிற தேர்வு கிடையாது. இதுல இன்னொரு ப்ராப்ளமும் சொல்றாங்க, நிறைய மெடிக்கல் காலேஜஸ் பொலிட்டிஷியன்ஸ் கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டரி ரீசன் தான். சில விஷயங்களை வந்து நம்ம திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாதுங்க. அதை அப்படியே விட்டுட்டு நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். மற்ற ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆனாலும் சூசைட் வரைக்கும் போகிறது இல்லை. ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் நீட்டில் ஃபெயில் ஆனதுமே அவங்களுடைய தாட் வந்து லைஃப் முடிஞ்சது, நம்ம ட்ரீம் முடிஞ்சது, இதுக்கப்புறம் நம்ம வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணல, கட் ஆஃப் வாங்கலைன்னா என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, எனக்கு திறமை இல்லை, அதனால என்னால் இந்த மார்க்கை என்னால் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இப்போ நீட்டுன்னு இல்லை, வேற என்ன எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஜென்ரலாக வந்து இந்த டாப்பர்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஏதாச்சும் கேட்டோம்னா ஒன்றுமே தெரியாது. நல்லா படிப்பாங்க, ஆனால் அதுக்கு மீனிங் கேட்டால் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த ஸ்கோரை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ ஸ்கோரிங் வேற, உங்களுடைய டேலண்ட் வேற. உங்களால் அந்த மார்க்கை எடுக்க முடியலன்னா உங்களுக்கு திறமை இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. நீங்களாக தான் அந்த முடிவுக்கு போறீங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியலைன்னா அதுக்கு என்ன ரீசன்னு ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்க. உங்கள் எக்கனாமிக் ஸ்டேட்டஸாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், மென்டல் ஹெல்த்தாக இருக்கலாம், ஃபிசிக்கல் ஹெல்த்தாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாங்க. உடனே நீங்கள் எனக்கு திறமை இல்லை, எனக்கு இது படிக்க வரல, என்னுடைய எம்பிபிஎஸ் ட்ரீம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு உங்கள் உயிரையே விடுற அளவுக்கு துணிஞ்சிடுறீங்க. படிப்பு வேற, திறமை வேறங்க. நீங்கள் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகலாம், ஆனால் திறமை இருக்கிறவங்க மட்டும்தான் சிறந்த டாக்டர் ஆக முடியும். அவங்களால மட்டும்தான் பேரும் புகழும் வாங்க முடியும். உங்களுக்கு என்ன வரம்னு யோசிங்க. அந்த ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணி அதில் உங்கள் டேலண்ட்டை காட்டுங்க. அந்த ப்ரொஃபஷனில் உங்கள் ட்ரீமை அச்சீவ் பண்ணுங்க. என் அம்மா எல்லாருக்கிட்டையுமே என்னை டாக்டருக்கு படிக்க வைக்க போகிறேன்னு தாங்க சொல்லுவாங்க. எனக்கும் அந்த ட்ரீம் தான் இருந்துச்சு. எப்போனா எனக்கு சரியான எஜுகேஷன் கிடைக்கிற வரைக்கும் எனக்கு அந்த ட்ரீம் இருந்துச்சுங்க. பட் கொஞ்சம் ஃபேமிலியில் ப்ராப்ளம் ஆகி நாங்கள் சிட்டிலேருந்து கொஞ்சம் வில்லேஜ் சைடு போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, எங்களுடைய பொருளாதாரம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டது. எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால சரியான ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் வந்து எனக்கு கிடைக்காத போது என்ன ஆச்சு அப்படின்னா, கண்டிப்பாக என்னோட ட்ரீம் வந்து நான் தெரிஞ்சு போச்சு எனக்கு. இது வந்து இதுக்கு மேலே முடியாது. ஆக்சுவலி ஹையர் செகண்டரிஸில் நான் சொல்கிறேன், ஹையர் செகண்டரிஸில் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ரொஃபஷனை வந்து நம்ம அப்போ தான் செலக்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு இது வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே எனக்கு என்ன வருமோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அது என்னோட ப்ரொஃபஷனாக நான் மாற்றிக்கிட்டேன். அது ஏன் நான் பண்ணேன்னா, அதை சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு எனக்கு மன வலிமையும் பக்குவமும் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மன வலிமையும் பக்குவமும் சுத்தமாக கிடையாது. எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஜுகேஷன் மட்டும் கொடுக்காம அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதும் அவங்களோட கடமையாக இருக்குது. என்னால் என் ட்ரீம் அச்சீவ் பண்ண முடியல, அதனால எனக்கு டேலண்ட் இல்லைன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. என்னோட ஃபேமிலி ப்ராப்ளம்னால தான் என்னால் படிக்க முடியாமல் போச்சு. இப்போ கூட நீட் எக்ஸாமை கிளியர் பண்ணுற அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்குங்க. உங்களுக்கும் டேலண்ட் இருக்குது, அதை சரியாக பயன்படுத்துங்க. தப்பான முடிவு எடுக்காதீங்க. வேற ஒரு சைக்காலஜி டாப்பிக்கில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.